ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு காலிஃப்ளவரு நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஆயிலில் இதை சேர்த்துக்கிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் ரைஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காலிஃப்ளவர் வந்து மீடியம் ஃபயரில் நல்லா க்ரன்ச்சியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் உப்பு எதுவும் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இப்போ ஃப்ரை பண்ணியிருக்கிற இந்த காலிஃப்ளவரை வந்து வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏற்றின பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டு ஃப்ரை பண்ணுங்க. ஆனியன் ஃப்ரை ஆன பிறகு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கிட்டு அதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் ஃப்ரை ஆன உடனே இப்போ நாம் ஒரு டொமேட்டோ சேர்த்துக்க போகிறோம். பெங்களூர் டொமேட்டோ, நீங்கள் நாட்டு தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. இந்த ரெசிபிக்கு வந்து பெங்களூர் டொமேட்டோ ரொம்ப நல்லா இருக்கும். புளிப்பு இது எல்லாமே நல்லா ஸ்வீட்டாக நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வந்து லிட்டு போட்டு வச்சுட்டேன். டொமேட்டோ வந்து சாஃப்டாக வெந்திருக்குது. இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூனு மிளகா பொடி, அரை ஸ்பூனு கொத்தமல்லி பொடி, ஒரு அரை ஸ்பூனு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் ஒரு கால் கப்பு வந்து தண்ணியும் சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வெந்த பிறகு நம்ம டாஸ் பண்ணி வச்சுருந்த இந்த காலிஃப்ளவரும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இந்த மசாலாவோட காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனு சுகரு, இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு நிமிஷம் வந்து மீடியம் ஃபயரில் மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் விட்டு பார்க்கும்போது நல்லா மசாலா இந்த காலிஃப்ளவரெல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம ஒயிட் ரைஸ் சேர்க்க போகிறோம். சாப்பாடு சோறு இருக்குது இல்லைங்களா, அது இப்போ நம்ம இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்ல பெரிய கப்பில் ஒரு கப்பு ரைஸ் வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
இந்த காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர் ரைஸுக்கு வந்து ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு இருந்துச்சுன்னா, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இந்த ரைஸ் காலிஃப்ளவர் ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி பார்த்து ரைஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ வந்து சூப்பராக சாப்பாடில் மசாலா இறங்கி ரொம்ப அழகாக வந்துருச்சு.
தான் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பாசிப்பயிறு வடை. மிக்சி ஜாரில் கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, காரத்துக்கு ஏற்றின பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு பட்டை,
அப்புறம் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகமும் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாசிப்பயிறு வந்து ஆறு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கிறேன். ரொம்பவும் ஊறக்கூடாது, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊறினா போதும். இந்த பயிரை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு வடை பதத்துக்கு கொர கொரன்னு நம்ம ஒரு ரெண்டு சுற்றுல இது நல்லா இந்த மாதிரி அரைப்பட்டுரும். இதை நாம் இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு பாசிப்பயிருக்கு ஒரு பெரிய வெங்காயம் போதும். அரை வெங்காயம் வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. அரை வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூட கடைசியில் சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணியிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணும் அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டையாக பிடிச்சிட்டு மீடியமாக சூடாக இருக்கிற ஆயிலில் வந்து இது டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான வடை ரெசிபிங்க இது. இது வந்து ரொம்ப கிறிஸ்பாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காலிஃப்ளவர் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். அப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இந்த வடை. இதை இந்த வடை ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஹெல்தி வடை ரெசிபியும் இருக்குது. டைம் இருக்கும்போது அதுவும் பாருங்கள். இந்த சிம்பிளான நம்ம காலிஃப்ளவர் ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.